இந்த படத்தோட ஓப்பனிங்ல இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட், அதுவும் கோடீஸ்வரன் கூட. இவர்கிட்ட வந்து இல்லாத ஒரு ஷேர் மார்க்கெட்டே இல்லை. அந்த அளவுக்கு ஷேர் மார்க்கெட்ல பயங்கரமா பிசினஸ் பண்ணி பெரிய ஒரு கோடீஸ்வரரா இருந்திருக்காரு. இப்ப இவர் ஒரு பெரிய ஒரு பார்ட்டி வந்திருக்கிறாரு. இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருக்கு. அந்த பார்ட்டி நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு பயங்கரமான ஒரு நியூஸ் வந்து வருது. அந்த நாட்டோட பிரதமர் வந்து பேசுறாரு, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்ப பயங்கர சண்டை நடந்துட்டு இருக்கு. ரஷ்யா எந்த நேரத்துல வேணாலும் நமக்கு அணு ஆயுதத்தை போடலாம், ஏன்னா அவங்க அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால நம்ம எல்லோருமே எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த நேரத்துல நம்ம என்ன பண்றாருன்னா, அவர் வீட்டுல மிகப்பெரிய ஒரு அண்டர் கிரவுண்ட் வந்து வச்சிருக்காரு. இப்ப அவரோட ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு, பூமிக்கு அடியில மிகப்பெரிய ஒரு வீடு வந்து வச்சிருக்கேன், இந்த வீட்டுல நம்ம வந்து போய் தங்கிப்போம், எந்த ஒரு பிரச்சனை நமக்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே அப்படின்ட்டு அவங்க சமாதானம் ஆகுறாங்க. இப்ப வந்து அவர் என்ன பண்றாரு, வெளில வந்து வராரு. அதே போல இங்க வந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து போகுது. ஹெலிகாப்டர் போன உடனே அவர் வந்து அந்த ஹெலிகாப்டருக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு, இந்த உலகத்துக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு, நாங்க பூமிக்கு அடியில போறோம், நாங்க வந்து நீங்க என்னன்னாலும் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பூமிக்கு அடியில போயிடுறாங்க. அவங்க ஒய்ஃப் இப்ப கர்ப்பமா கூட தான் இருக்காங்க. ஆனாலும் அந்த இடத்துல தான் வந்து ஒரு பிளைட் வந்து வருது. அந்த பிளைட் ஒரு பொறு விமானம், அது வந்து ஏதோ தொழில்நுட்ப கோளாறால அப்படியே கீழே வந்து விழுது. அதுவும் அவர் வீட்டு மேல வந்து விழுது. இப்ப அவர் வீடு வந்து ஃபுல்லா அவர் வந்து அண்டர் கிரவுண்ட் போயிட்டார்ல, இப்ப அவர் அண்டர் கிரவுண்ட் போனதால அவர் வந்து தப்பிச்சாரு. ஆட்டோமேட்டிக்கா வந்து லாக் வந்து கொடுத்துட்டாரு. என்ன லாக்னு வருது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஆட்டோமேட்டிக் லாக், நம்ம முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு வெளியே போக தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வீட்டுக்கடியில வந்துடுறாங்க. வீட்டுக்கடியில வந்தா அவங்க கர்ப்பமா வந்திருக்காங்க. அதுவும் அவங்க மகளுக்கு தான் இப்ப வந்து ஃபங்க்ஷன் வந்து நடத்துனது. இருந்தாலும் அவர் வந்து இப்ப ரெண்டாவது கர்ப்பம் வந்து ஆக்கியிருக்காங்க. அவருக்கு ஒரு ஆசை, அது ஒரு மகன் வேணும் அப்படின்னு. கீழே வந்த பிறகு அவங்க ஒய்ஃபும் எல்லாமே சுத்தி பார்க்கறாங்க. இப்ப அவரு அதே போல பாத்தீங்கன்னா உள்ள என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்திருக்குது. அதாவது பவர்ல இருந்து நம்ம வீட்டு விவசாயத்துல இருந்து, அதாவது என்னென்ன நமக்கு வந்து அன்றாட ஒரு வாழ்க்கைக்கு மனுஷனுக்கு தேவையோ அத்தனை பொருட்களும் வாங்கி முச்சரிக்கையா சேவ் பண்ணி வச்சுட்டாரு. அதுவும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு சேவ் பண்ணி வச்சிருக்காருன்னு பாத்தீங்களேன். இப்ப என்ன பண்றாருன்னா, இது வந்து சாதாரண குண்டு இல்ல, இது வந்து அணு ஆயுதம் போட்டாங்க. இந்த அணு ஆயுதத்தை தாக்கத்தை வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும், நம்ம கீழே தான் இருக்க போறோம் அப்படின்னு அவரோட ஒய்ஃப் சொல்றாரு. அவங்க ஒய்ஃபும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்ப அந்த சீனை கட் பண்ணா அப்படியே மேல வந்து கட்டுறாங்க. மேல வந்து விமானம் விழுந்த இடத்த எல்லாமே பரிசோதனை பண்றாங்க. உள்ள இருந்தாங்கல்ல அவங்கள இறந்துருப்பாங்கன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு அவங்க போயிடுறாங்க. அண்டர் கிரவுண்ட்லேயே குழந்தையும் பிறக்குது, ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இப்படி பல வருஷம் ஓடுது. இப்பதான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கவர்மெண்ட்ல அந்த இடத்துல வந்து பில்டிங் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. பில்டிங் கட்ட ஆரம்பிச்சது அங்க ஃபுல்லா க்ளீன் பண்றாங்க. அங்க தரையில ஏதோ ஒரு ஸ்டீல் மாதிரி ஒன்று தெரியுது. அப்பதான் அதை நோண்டி பார்த்துட்டு இது மாதிரி வந்து ஸ்டீல் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு செப்டிக் டேங்கா இருக்கும், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கான்ட்ராக்டர்ஸ் வந்து சொல்றாரு. அவங்க மேல வந்து பில்டிங் வந்து கட்டுறாங்க. இப்ப இவர் வந்து கீழே வந்து வாழ்ந்துருக்காரு. இப்ப பத்து வருஷம் போயிடுது. அந்த பையன் வளர்ந்துடுறான். இப்ப இவருக்கும் கொஞ்சம் வயசு வந்து ஆயிடுது. இப்ப அவனுக்கு என்னென்ன வந்து கத்து தரணுமோ எல்லா விஷயமும் கத்துறாரு. அதாவது டான்சிங்ல இருந்து, ஃபைட்ல இருந்து, சயின்ஸ்ல இருந்து, அதாவது அத்தனை விஷயங்களையும் இவர் வந்து கத்து தராரு. ஆனா இது எல்லாமே அவனும் வந்து சர்வசாதாரணமா கத்துறான். அது மட்டும் இல்லாம மேல வந்து ஒரு உலகம் வந்து இருக்குது. இந்த உலகம் தான் நம்ம வாழ்ற மனிதனுடைய உலகம். ஆனா ஒரு குண்டால ஒரு பிரச்சனை வந்து ஆனத்தால நாங்க வந்துட்டோன்ற மாதிரி சொல்றாரு. இப்ப அது மட்டும் கிடையாது, அவங்க சில காடுகள்லாம் வந்து வச்சிருக்காங்க.
நம்ம ஊர்ல வந்து பிளே கார்டுலாம் வந்துருக்கும்ல, அதே போல அவங்க கார்டெலாம் வந்திருக்காங்க. அந்த கார்டுக்கு பல டாலர் மதிப்பு உடையது அந்த அமெரிக்காவில். பழங்காலத்துக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. இப்போ வந்து வளர்ந்துடுறாரு. இப்பதான் ஒரு நாள் திடீர்னு இன்னையோட முப்பத்தஞ்சு வருஷம் முடியுது, இன்னைக்கு தான் நம்ம மேல வந்து போக போறோம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் செம ஹாப்பி. அதுவும் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க அவங்க ஒய்ஃப். இப்போ என்ன பண்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டோரும் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆயிடுது. இப்போ எல்லாம் செம ஒரு சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுல்ல, அதனால செம்மையா வந்து ஹாப்பியா வராங்க. ரெண்டு பேரும் டான்ஸும் போடுறாங்க. இவருடைய பையன் இருக்காங்கல்ல, அவன் வந்து இவன் தான் நம்ம ஹீரோ. இவனும் வந்து செம்மையா ஹாப்பியா வரான். ஓகே நம்ம போலாமா அப்படின்னு கேட்கறான். ஓகே கண்டிப்பா வந்து நம்ம அந்த உலகத்தை பார்க்க போறோம், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வந்து இங்க இருங்க, நான் மட்டும் போய் பார்த்து வரேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. இப்ப அதே போல இப்ப மேல பாட்டுனா மேல வந்து பயங்கரமா எல்லாமே மாறி இருக்கு. மேல வந்து பயங்கரமான ஒரு பில்டிங் வந்து இருக்கு. மேல வந்திருக்காங்கல்ல, இப்ப அந்த இடத்துல பயங்கரமா வந்து அதிருது. எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க மேல உள்ளவங்க. அங்க ஒருத்தன் பிச்சைக்கார மாதிரி இருந்திருக்கான். அப்படியே அதிர்ந்து போயிட்டு இவங்க ஒன்னு பாக்குறாங்க. ஆனா இவர் வந்து என்ன பண்றாருன்னா ஃபுல்லா முகமூடியெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா அணுகுண்டு போட்ட தாக்கம் இன்னும் இருக்கும் அப்படின்னு அந்த கதிரியக்கத்தோட தாக்கம் வந்து இருக்கும்ல, அதனால வந்து இவர் வந்து எச்சரிக்கையா வந்து வர்றாரு. இதை பார்த்து பயங்கரமா அதிர்ந்து போய் கீழே விழுந்துறான். இப்ப அந்த சீனை கட் பண்ணா அப்படியே வந்து வெளில வந்து வர்றாரு. வெளில வந்து பார்த்தா இங்க எல்லாமே பயங்கரமா வந்திருக்கும். மழை வந்து அடிச்சிட்டு இருக்கும். அங்க பார்த்தா ஒருத்தவங்க வந்து குப்பத்தொட்டில வந்து ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொரு பொண்ணு பக்கத்துல வந்து விபச்சார பொண்ணு வந்திருக்கும். டாலர் கொடுத்தா எல்லாமே இங்க நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. காலகட்டம் வந்து மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க பயங்கரமா அந்த நாட்டை பத்தி சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாரு. பக்கத்துல அங்கேருந்து நாலஞ்சு பேர் கார்ல இருந்து வராங்க. கார்ல வந்துட்டு துப்பாக்கி கட்டி பயங்கரமா மிரட்டுறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு ஓடுறாரு. திரும்பவும் கீழே வந்து போறாரு. இது மாதிரி மேல பயங்கரமா வந்து வறுமை வந்து வட்டுது, எல்லாமே வந்து கெட்டு போயிருக்கு, இனிமே வந்து நம்ம மேலெல்லாம் போக வேண்டாம், இங்கே வந்து வாழ்ந்துருன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க மனைவி பயங்கர ஷாக்கிங்கா வராங்க. பயங்கரமா கோவமா வராங்க. என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பாக்குறது இல்லையா, இல்ல மக்கள் எல்லாம் பாக்குறது இல்லையா, மேல உலகத்தெல்லாம் பாக்குறது இல்லையா அப்படின்னு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. உண்மையிலேயே என்ன நம்புங்க, அங்க வந்து பயங்கரமா வந்து காலகட்டம் வந்து மாறிடுச்சு. ஏன்னா மக்கள் வந்து சாப்பிடறதுக்கு வழி இல்லாம வந்து கிடக்குறாங்க அப்படின்ட்டு பயங்கரமா பேசுறாரு. இந்த நேரத்துல தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருது. அவரு ஹார்ட் அட்டாக்ல விழுந்துல படுக்கையில வந்து போயிறாரு. இப்ப அவருக்கு மருந்து மாத்திரை வாங்கிட்டு வரணும். இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பையன்ட்ட சொல்லி நீ தான் போயிட்டு மேல போயிட்டு வாங்கிட்டு வரணும், என்னென்ன தேவையோ எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணி தரேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. என்னென்ன மருந்து வேணும் அப்படின்றதும் அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லி அவனுக்கு வந்து ஒரு சில பொருள்லாம் வந்து எடுத்து கொடுத்து அனுப்புறாங்க. இப்ப கடைசியா அவங்க அப்பாட்ட வந்து வரான். மேல வந்து அடல்ட்னு ஒரு புக் கடை இருக்கும், அங்க மட்டும் போயிடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றான். அது மட்டும் இல்லாம நீ எனக்கு ஒரு நல்ல ஒரு மருமகளை பார்த்துட்டு கொண்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்ப மேல வந்து வரான். ஏற்கனவே வந்து பார்த்தா பத்தியா அவங்க அப்பாவை, அதே இடத்துல இவன் வந்து வரான். ஏன்னா ஏற்கனவே அவன் அப்பா வந்திருக்கான்ல, அவன் கடவுளா வந்து நினைச்சுக்கிட்டு இது திரும்ப வந்து வழிபட்டு இருக்கிறான். இப்ப இவர் வந்து வராரு. இவர் யாருன்னு கேட்டா இவர் வந்து சன்னு சொல்றாரு. ஆஹா, இது கடவுளோட சன்னு தானன்ட்டு அவனுக்கு இன்னும் பக்தி வந்து முத்திருது. இன்னும் வந்து பயங்கரமா வந்து வழிபட ஆரம்பிக்கிறான். அது கடவுளே வந்துட்டாரு அப்படின்ட்டு இவனுக்கு பயங்கரமான ஒரு ஃபீலிங்கு. அது மட்டும் இல்லாம அவனுக்கு சில போதனைகளும் சொல்றான். இப்படிலாம் வந்து வாழணும், இப்படிலாம் வந்து இருக்கணும்ன்றது இந்த பழங்கால புக்தி எல்லாமே வந்து எடுத்து சொல்றான் அந்த பிச்சைக்காரனுக்கு. இதனால அவன் வந்து ரொம்பவே வந்து உணர்ச்சிவசப்பட்டு அவன் மேல ரொம்ப வந்து பக்தி ஆயிடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்ட்டு இவன் அப்படியே போக ஆரம்பிக்கிறான். இப்போ வந்து வெளில வந்து போக ஆரம்பிக்கிறான். வெளில வந்து பார்த்தா அப்பதான் முத முத நம்ம வானத்தை வந்து பார்க்கறான். வானத்தை பார்த்தோன்னே ஹீரோக்கு செம்ம ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. உண்மையிலேயே செம்மையா வந்திருக்குடா, நம்ம அப்பா சொன்ன மாதிரியே பயங்கரமா தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்கை ஸ்கைன்னு கத்துறான். அதாவது வானம் பயங்கரமா வந்திருக்குன்ற மாதிரி அங்க கத்திட்டு இருக்கான். மக்கள்லாம் என்னென்னு அதிசயமா கேட்பாங்க.
ஆனா இவன் என்ன பண்றான்னு யாருக்குமே வந்து புரியாது. அது கூட பரவாயில்ல, அப்படியே ஒரு பஸ் ஒன்று வந்துருக்கும். அந்த பஸ்ல நம்ம ஹீரோ ஏறிட்டு போயிட்டு இருப்பான். இப்போ அங்க ஏறிட்டு போனா எல்லாருமே இவனை வந்து ஒரு மாதிரியே பார்ப்பாங்க. ஏன்னா இவன் பழங்காலத்து ஸ்டைலில் பேசுறதுலேருந்து நடக்கிறதுலேருந்து எல்லாமே வந்துருக்கும். இப்போ அப்படியே வந்து ஒரு கடையில வந்து இறங்கி வருவான். ஒரு கடைக்கு இறங்கி வந்துட்டு அந்த கடையில தான் வந்து இந்த அட்ரஸ் போகணும் அப்படின்ற மாதிரி பேசுறான். அப்பதான் அவன் கையில வந்து ஒரு கார்டு வந்து இருக்கும். இந்த கார்டை பார்த்த உடனே கடைக்காரனுக்கு பயங்கர ஒரு பிரமிப்பு. அதுக்கு பிறகுதான் அவன் கையில வந்து பாக்குறான், ஏகப்பட்ட கார்டு வந்து வச்சிருக்கான். ஏன்னா அந்த கார்டெல்லாம் பழங்காலத்து கார்டு. அதனால அவன் என்ன பண்ணுவான்னா, இந்த கார்டுகள்லாம் இங்க விற்கிறியா, இதுக்கு நல்ல ரேட் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஐநூறு டாலர்ன்றான். ஆனா அங்க பக்கத்துலேயே வந்து அந்த கடையில ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்கும். அந்த பொண்ணு பார்த்துட்டு உடனே ஷாக் ஆயிரும். ஷாக் ஆயிட்டு இவனை ஒரு மாதிரியா பார்த்து சிரிக்கும். அந்த கடைக்கார முதலாளிய ஏன் இப்படி ஏமாத்துறீங்க அப்படின்ட்டு ஐநூறு டாலர் இல்ல ஆறாயிரம் டாலர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்படி ஏமாறாத, உடனே வந்து கார்டை வாங்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகுது. வேலையே வேணாம் அப்படின்ற மாதிரி வேலையை தூக்கி போட்டு போயிடுது. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணு பின்னாடியே வந்து ஓடுறான். அவனை ஆச்சரிய போனா அவனோட கேரக்டர்ல இருந்து எல்லாமே பயங்கர வந்து லோக்கலா இருக்கும். அதாவது பழங்காலத்து ஸ்டைலா வந்து இருக்கும். இதனால ஒரு பக்கம் தாங்க முடியாம இவனை விட்டுட்டு எப்படியாவது போயாகணும்டா அப்படின்ட்டு இப்பதான் அவனை விட்டுட்டு ஆளை விட்டா போதுண்டா அப்படின்ட்டு ஓட ஆரம்பிக்கிறான். இப்படி ஓடுறான். ஆனாலும் நம்ம ஹீரோ என்ன பண்றான், பின்னாடியே வந்து ஓடிட்டு இந்த கார்டை தான் நல்லா ரேட்டுக்கு விற்கணும்னு சொல்றீல, இந்த கார்டில் நான் உனக்கு தரேன் அப்படின்ற மாதிரி அவன் பேசுறான். என்னையும் ஆச்சிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்றான். அவனை கொண்டு ஒரு ஹோட்டலில் சேர்த்துட்டு அவன் வந்து ஓடுவா. அவள்கிட்ட வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருப்பான். இப்போ அந்த கார்டை வந்து திரும்ப வந்து எடுத்துட்டு வருவா. எடுத்துட்டு வந்து இவன் வந்து நின்று இருப்பான். திரும்ப அந்த ஹோட்டலுக்கு வந்து மறுநாள் வருவா. இப்போ அவன்கிட்ட வந்துட்டு இந்த அவன் கார்டை நீயே வந்து வச்சுக்க, அந்த முதலாளி மாதிரி நானும் உன்னை ஏமாத்த நினைக்கல, என்ன ஏமாத்து போனா நீ நினைக்காத அப்படின்ற மாதிரி அந்த கார்டை வந்து கொடுத்துட்டு போறான். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து வச்சுக்க அப்படின்ற மாதிரி இவன் பேசுறான். நீ எங்கே வேலைக்கு போறியா, நானே உனக்கு வேலை தரேன், மாசம் வந்து ஐயாயிரம் டாலர் அப்படின்ற மாதிரி சொல்றான். அவள் வந்து ஓகே அப்படின்னு சொல்றா. இப்பதான் வந்து என்ன பண்றான்னா அவனுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி குவிக்கிறான். அதாவது அவனுக்கு என்னென்னாலும் தேவையோ அடுத்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஃபுல்லா வாங்கி ஒரு லாரி ஃபுல்லா வந்து நிரப்புறான். நிரப்பிட்டு அப்படியே அவ கூடயே வந்து போறான். அவன் என்ன சொல்றான்னா, நீ ஏன் ஹோட்டல் தங்கியிருக்க, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், அவன் கூட வந்து தங்கு அப்படின்னு அவன் வந்து அழைச்சிட்டு போறான். அவனுடைய ஃப்ரெண்டு கூட தங்குறான். இப்ப தங்கினோடனே அவன் வந்து கொஞ்சம் வெளில வரான். வெளில வந்து அப்பதான் கடற்கரை எல்லா இடத்தையும் வந்து பாக்குறான். ரொம்ப ஹாப்பியா வரான். கடற்கரையை பார்த்தோன்னே அவன் சின்ன குழந்தை மாதிரி பயங்கரமா அந்த ஃபீலிங்கா வரான். அது மட்டும் கிடையாது, அங்க பக்கத்துல மழை பயங்கரமா பெஞ்சிருக்கும். அந்த மழையில பார்த்து ஹாப்பியா வெளில வந்து நனைவான். இப்ப நம்ம ஹீரோயினு அப்படியே கொடை எடுத்துட்டு வந்து இவனை வந்து மழை நனையாத அளவுக்கு பார்த்து வைப்பா. இப்ப அவளை வந்து கட்டி பிடிச்சி அப்படியே நின்று இருப்பான். எங்க அப்பா வந்து ஒரு மருமக தேவைன்னு சொல்றாரு, அதனால நீயே வந்து வந்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. அவ பயங்கர ஷாக் ஆயிடுறா. அப்பாவுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கு, அதனால நாங்க வந்து மேல வந்து வந்திருக்கேன், இப்போ வந்து எங்க அப்பா ஒரு மருமக வந்து தேவை அப்படின்னு சொல்றாரு, எனக்கு ஒரு துணை தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்றான். உனக்கு அவ்வளவுதானே, நான் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு பிடிச்சி தரேன், சரியா, வா என் கூட வா அப்படின்ட்டு அவனை வந்து பப்புக்கெல்லாம் வந்து ஆச்சிட்டு போறான். இப்போ பப்புக்கு ஆச்சிட்டு போனா அங்க இவளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா. இவனை வந்து மாட்டிடலான்ட்டு அவள்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிடுறான். இப்போ அவன் என்ன பண்றா, இவன் கூட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறா. இப்போ அதை பார்த்து இவன் பயங்கரமா கோவமா வரா. கோவமாயிட்டு எல்லாம் செட் ஆகாது, நீ வா வேற ஒரு ஆளை பார்ப்போம் அப்படின்ட்டு இவன் வந்து ஆச்சிட்டு போயிட்டு நீ என்ன அப்படி பேசுற இப்படி பேசுறேன்னு இவனை பயங்கரமா திட்டுவா. நீ சொன்ன பிறகு தானே நான் வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து பேசுவான். இப்ப பக்கத்துல வந்து ஒரு பொண்ணு இருக்கும், நீ அதை கூட எல்லாம் பேச வேணாம், அங்க போய் அந்த பொண்ணு கூட பேச அப்படின்ட்டு பக்கத்துல உள்ள பொண்ணு கூட ஜாயின் பண்ணிடுவான். அவன் செம்ம ஒரு டான்ஸ் போட்டுருவான். அங்க உள்ள பொண்ணுங்களுக்கு எல்லாமே பிடிச்சிரும். இப்போ இதை பார்த்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இவன் வந்து வந்துருவான். இப்போ அப்படியே வந்து வந்த பிறகு கொண்டு விட்டா பத்தியா ஒருத்தன் வீட்டுல, அந்த வீட்டில் அவன் கூட செம ஃப்ரெண்ட் ஆயிடுவான். இப்பதான் அவன் வந்து வீட்டுக்கு வருவான். உன் ஃப்ரெண்டு கூட நான் அனுப்பிட்டேன்ற மாதிரி சொல்லுவான். அவன் பயங்கர கோவப்பட்டுருவான். நைட் வெளில இருந்து ஓடுவான் அவனை தேடிட்டு. இப்போ அவன் வந்து திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து வந்துருவான். வந்துட்டு இவன் வீட்டுக்கு வந்துருவான். அவன் தனியா இருக்கிறா. அவன் வந்து ராத்திரி நேரத்தில் நம்ம பொண்ணு கூட தங்கக்கூடாது அப்படின்ட்டு நான் நைட்ல பார்க்கில் தூங்கிட்டு அப்படியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். இது நம்பாம இருக்கிறா. இப்போ என்ன பண்றான்னா அவளுக்கு காலில் வந்து அடிபட்டுரும். அந்த காலில் வந்து இவன் டேப் ஓட்டிட்டு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு இவன் அப்படியே வந்து உட்காந்துருக்கான். அப்பதான் நம்ம ஹீரோ அவனோட ஸ்டோரி வந்து சொல்றான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இது மாதிரி ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு சண்டை ஒன்று நடந்தது. அந்த சண்டையில அணு ஆயுதத்தை வந்து போட்டாங்க. அப்பதான் வந்து எங்க அப்பா அம்மா கீழே போயிட்டாங்க. அண்டர் கிரவுண்ட்ல தான் நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அங்கதான். அதுக்கு பிறகுதான் முப்பத்தஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு. சரி இதுக்கு மேல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு எங்க அப்பா வந்து மேல வந்து வர சொன்னாரு. அதனால தான் நான் மேல வந்து வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். இதெல்லாம் பார்த்தே அவ பயங்கர ஷாக்கிங்கா வரா. இவனை நம்பவே கூடாது, பைத்தியம் முத்திருச்சு அப்படின்னு இவளே வந்து பிளான் போடுறான். போலீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணிடுவா. ஹீரோ என்ன பண்ணுவானா அவன் வீட்டை தேடிட்டு அங்கேயும் போயிட்டு இருப்பான். அந்த அடல்ட் புக் ஷாப் இருக்குல்ல, அந்த புக் ஷாப்ட்ட நம்ம ஹீரோ வந்து வருவான். அதுதான் வீடும் கூட. இங்கே தான் வந்து நான் பார்த்தேன் எங்க வீடு இங்கே தான் இருக்கு அப்படின்ட்டு நேராக வந்து அங்கே வருவான். அங்கே வந்தா நம்ம ஏற்கனவே சாமியார் இருந்திருக்கான் பார்த்தீங்களா, அவன் பயங்கரமா பக்தி முத்தி போய் அவங்க கூட ஏகப்பட்ட பேர் வந்து பின்னாடி வந்து சாமியை வந்து கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் நம்ம ஹீரோவை நம்ம ஹீரோவை இவர் தான் சாமி உண்மையா வந்து நேரில் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த மக்கள் எல்லாம் நம்ப வச்சிருவாங்க. அவங்களும் வந்து பயங்கரமா வந்து நம்பிடுவாங்க. எல்லாமே பெரிய ஒரு பக்தி முத்தி போய் பயங்கரமா வந்திருப்பாங்கன்னா பாத்துங்களேன். இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஹீரோ வந்து அங்கே வந்துருவாரு. இதை பார்த்து அந்த சாமியார் பயங்கரமா வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருவான். அப்பதான் வந்து இந்த சாமி வந்துட்டாரு அப்படின்னு செம்மையா வந்து பேசிட்டு இருப்பான். அதுவும் அவனை பார்த்துட்டு மயங்கி அப்படியே கீழே வந்துடுவானா பாத்துங்களேன். இப்போ வீட்டை கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு மேல ஹீரோயின் ஆயிடுச்சிட்டு அப்பா அம்மாவிட்ட போகலாம் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா அவ வீட்டுக்கு போவான். வீட்டில் வந்தா நம்ம ஹீரோயினு பைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ஃபோன் பண்ணி அந்த டாக்டரும் பைத்தியர அந்த மேனேஜர் எல்லாமே வந்து வந்திருப்பாங்க. வந்துட்டு இவனை பிடிச்சி போகிறதுக்கு ரெடியாக இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம ஹீரோயினு அவனை பார்த்துட்டு இவன் தான் அவன் பிடிச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அவன் நின்றுருப்பான். நம்ம ஹீரோ உண்மையா வந்து பைத்தியக்காரன் மாதிரி சொல்றான். இப்போ வெளில வந்து ஓடி வரான். துரத்திட்டு வந்தா தப்பிச்சிடறான். இப்போ தப்பிச்சு நேராக வந்து அவன் வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனா அங்க வந்து உள்ள அந்த சமையர்லாம் இருக்காங்களே அவன்கிட்டலாம் பார்த்து பேசிட்டு நான் வந்து அர்ஜென்ட்டா அந்த கீழே போகணும், அதுக்குண்டான ஜாமான்லாம் வாங்கி வச்சிருக்கான்ற மாதிரி அவன்கிட்ட பேசுறான். அவனுடைய பக்தர்லாம் வந்திருக்காங்கல்ல அவன்லாம் வந்து ஆச்சிட்டு அவன் வாங்கி வச்ச ஜாமான்லாம் வந்துருக்குல்ல எடுத்துட்டு அவன் வீட்டுக்கு வந்து போயிடுவான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க வீட்டுல வந்து செம்மையா வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. புள்ள வந்து வந்துருச்சுன்ட்டு நம்ம ஹீரோயினும் அவனுடைய ஃப்ரெண்டும் அப்படி தேடிட்டு வருவாங்க. வந்துட்டு எல்லாத்தையும் தேடி பார்ப்பாங்க. அந்த ஹோட்டல்லாம் தேடி பார்ப்பாங்க. எங்கேயுமே வந்து இருக்க மாட்டான். இப்போ அப்படியே வந்து சோகமா வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்து போவாங்க. இப்போ அப்படி போயிட்டு இருப்பான். அப்போ போயிட்டு இருக்கும் போதே அப்படியே வந்து கார்லேருந்து உட்காந்துருப்பான். இப்போ திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு கடையிலேருந்து அப்படியே வெளில வருவான். வெளில வந்து பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆயிடுவா. அப்படியே போயிட்டு உணர்ச்சிவசப்பட்டு அவன்கிட்ட செம்மையா வந்து கிஸ் பண்ணுவான். ஹீரோட வீட்டுக்கு அண்டர் கிரவுண்ட் வந்து ஆச்சிட்டு வந்துருவா. இப்போ ஆச்சிட்டு வந்த பிறகுதான் அவளே வந்து நம்புவா. ஹீரோ சொன்னது இது வந்து உண்மைதான் அப்படின்னு அவனே வந்து நம்புறான். இதுக்கு இடையில அந்த ஹோட்டலுக்கு போனாங்க பார்த்தீங்களா,
அப்போ தான் நம்ம ஹீரோ வச்சிருந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருந்த ஒரு பேப்பர் ஒன்று இருக்கும். அந்த பேப்பரில் பங்கு சந்தையில் இவருக்கு பங்கு இருக்கும்.
இந்த ஷேர் வந்து கேட்டா ஃபோன் பண்ணி கேட்டிருப்பான். அந்த ஷேரு பல்லாயிரம் கோடிக்கு வந்து விலை போகும். இப்போ அதெல்லாம் வந்து வித்துட்டு மிகப்பெரிய ஒரு வீட்டை வாங்கி கட்டிட்டு அவனுடைய அப்பா அம்மாலாம் வெளில கொண்டு வந்து அப்பதான் நம்ம ஹீரோ சொல்லுவான், அப்பா இது மாதிரி வந்து அன்னைக்கு வந்து குண்டுலாம் போடல, அணு ஆயுதெல்லாம் போடல, வெறும் வந்து ஹெலிகாப்டர் மேலே கீழே வந்ததுதான், நீங்க தான் தப்பா புரிஞ்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்றான். இப்போ இதை பார்த்து நம்ம ஹீரோட அப்பா இருக்கிற பத்தியா பயங்கரமா ஃபீலிங்காக வராரு. ஆனாலும் செம ஒரு ஹாப்பியாக வராரு. ஓகே பரவாயில்ல, நாங்கள் மேலே இருந்தால் கூட நாங்கள் வந்து இறந்துருப்போம், இருந்தாலும் கீழே வந்து போயிட்டோம், கீழே போன பிறகு இதெல்லாம் நடந்திருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவர் மனசை வந்து தேத்திக்கிட்டு அப்படியே உட்காந்து பேசிட்டே இருந்திருக்காரு. என்ன இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை வந்து இப்படியே போயிடுச்சு, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நீ வந்து இதுக்கு மேலே சூப்பராக வந்து கொண்டாடு அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. அந்த வீட்டுக்குள்ள வந்து அழைச்சிட்டு போறாரு நம்ம ஹீரோட அப்பாவை. அப்பதான் தெரியுது அந்த வீடு ஃபுல்லாக கீழே வந்து எப்படி இருக்கோ அதே அளவு அதே போல அதே மாதிரியே வந்து டோட்டலாகவே வந்து அதே வடிவமைப்பில் வந்து கட்டிருப்பாரு நம்ம ஹீரோ. இதோட இந்த படம் வந்து முடிஞ்சிச்சு. இந்த படம் வேற லெவலாக இருந்திருக்கும். ஒரு சின்ன ஒரு சிந்திப்பால உங்களுடைய வாழ்க்கையை முப்பத்தஞ்சு வருஷம் பூமியில கழிந்ததா இந்த படத்தோட கதை வந்து வரும். அந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு முப்பத்தஞ்சு வருஷமா அதுல பயங்கரமான ஒரு மாற்றம்லாம் நடந்திருக்கும். அதாவது முதல்ல வந்து ஒரு பார் வந்திருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பாரை மூடி அடுத்த பார் வந்துடும், அடுத்த பார் வந்த பிறகு அடுத்த கடை வந்திருக்கும். இப்படி அடுத்த கடை வந்த பிறகு தான் பைத்தியமா மாறி பைத்தியம் முத்தி போய் இருந்திருக்கும். ஆனாலும் அவங்க வந்து அண்டர் கிரவுண்ட்ல வாழ்ந்துருப்பாங்க. இதோட இந்த படம் வந்து முடிஞ்சிச்சு. இதே போல செம்ம ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படத்தோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.